திசைகள் சார்ந்த கணக்குகளுக்கு பின்னணியமா இந்திய வரைபடத்தையும் திசைக்கோடுகளையும் கொடுத்திருக்கிறோம். நீங்க திசைகள்ல ஒரு தெளிவான புரிதலை கொண்டிருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த படங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு.
தினேஷ் வடக்கு திசையில் 7 கிலோமீட்டர் தூரம் சென்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப ஆரம்ப புள்ளியா நம்ம ஏ எடுத்துக்கலாம். இதுல இருந்து 7 கிலோமீட்டர் தூரம் வடக்கு திசையில போறாரு. அங்கிருந்து வலதுபுறமா திரும்புறாங்க அப்படிங்கும் பொழுது கிழக்கு திசையில திரும்புவாங்க. இதுல 3 கிலோமீட்டர் வராரு. அங்கிருந்து மீண்டும் தனது வலதுபுறம் திரும்புறாரு, தெற்கு திசையில திரும்புவாரு. அப்படி திரும்பி 7 கிலோமீட்டர் முன்னோக்கி நடக்கிறாரு. இப்போ அவர் இருக்கக்கூடிய இடம் டி. இப்போ ஏ மற்றும் டிக்கான தொலைவு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது ஒரு செவ்வக அமைப்பை உருவாக்குதான். அப்ப இந்த இடத்துல ஏல இருந்து டி வரைக்குமான தூரம் அப்படிங்கிறது பில இருந்து சி வரைக்குமான தூரத்தை தான் குறிக்கும். அப்படின்னா ஏடியின் அளவு 3 கிலோமீட்டர் தொலைவாகத்தான் இருக்கும். இப்ப புறப்பட்ட இடத்திலிருந்து தற்போது அவர் 3 கிலோமீட்டர் தொலைவில் இருப்பாரு. அப்ப சரியான பதில் ஆப்ஷன் சி 3 கிலோமீட்டர். எக்ஸ் என்பவர் 25 மீட்டர் கிழக்கு நோக்கி நகர்ந்து வலது பக்கம் திரும்பி 40 மீட்டர் தூரம் நடந்து பின்னர் நின்று விடுகிறார். எனில் ஆரம்ப இடத்தில் இருந்து எந்த திசையில் நிற்கின்றார்? இதுதான் கொடுக்கப்பட்ட கேள்வி. இப்ப தொடக்க புள்ளியா நம்ம எக்ஸ் எடுத்துக்கலாம். எக்ஸ் அப்படிங்கிற புள்ளியிலிருந்து கிழக்கு நோக்கி அவர் 25 மீட்டர் நகர்ந்திருக்கிறாரு. இப்ப இந்த ஒய்ல இருந்து அவர் வலது பக்கமா திரும்புறாரு, தெற்கு திசையா திரும்பணும். அப்ப தெற்கு திசையில் 40 மீட்டர் தூரம் நடந்து அங்கே நிக்கிறாரு. அப்படின்னா இப்ப அவரு ஆரம்ப இடத்துல இருந்து எந்த திசையில நிற்கிறார் அப்படின்னு கேட்டா தென் கிழக்கு திசையில் நிற்கிறார். அப்ப சரியான பதில் ஆப்ஷன் டி தென்கிழக்கு. எக்ஸுக்கு தென்மேற்கு திசையில் 25 மீட்டர் தூரத்தில் ஒய் என்பவரும் ஒய்க்கு தென்கிழக்கில் 25 மீட்டர் தூரத்தில் ஜெட் என்பவரும் உள்ளார். எனில் எக்ஸில் இருந்து ஜெட்டின் திசை யாது? இதுதான் கொடுக்கப்பட்ட கேள்வி. இப்ப இங்க எக்ஸ் அப்படிங்கிற ஒரு பர்சனை எடுத்துக்கலாம். அவருக்கு தென்மேற்கு திசையில 25 மீட்டர் தூரத்துல ஒய் அப்படிங்கிறவரை குறிச்சுக்கோங்க. ஒய்க்கு தென்கிழக்குல 25 மீட்டர் தூரத்துல ஜெட் அப்படிங்கிறவர் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இப்போ எக்ஸ்ல இருந்து ஜெட்டோட திசை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தெற்கு திசை. அப்படின்னா சரியான பதில் ஆப்ஷன் சி தெற்கு.
சதீஷ் என்பவர் கிழக்கு திசையில் நின்று கொண்டு இருக்கின்றார். பின்னர் 90 டிகிரி கடிகார எதிர் திசையில் திரும்பி, அதாவது வடக்கு பக்கம் திரும்பி, மீண்டும் கடிகார திசையில் 90 டிகிரி திரும்புகிறார். திரும்பவும் கிழக்குக்கே வந்துடுறார். மீண்டும் கடிகார எதிர் திசையில் 180 டிகிரி திரும்பினால் அவர் தற்போது எத்திசையை நோக்கி நிற்பார்? மேற்கு. சரியான விடை டிக் பண்ணிக்கோங்க. அவர் தற்போது மேற்கு நோக்கி நிற்பார். மகேஷ் என்பவர் ஓரிடத்திலிருந்து 30 மீட்டர் கிழக்கு திசையில் நகர்ந்து வலப்புறம் திரும்பி தெற்கு நோக்கி 30 மீட்டர் நடக்கின்றார். பிறகு இடப்புறம் திரும்பி கிழக்கு நோக்கி 30 மீட்டர் நடக்கின்றார். மீண்டும் இடப்புறம் திரும்பி, அதாவது வடக்கு நோக்கி 15 மீட்டர் நடக்கின்றார். இறுதியாக தனது இடப்புறம் திரும்பி, அதாவது மேற்கு நோக்கி 60 மீட்டர் நடந்து ஓரிடத்தை அடைகிறார். ஆரம்ப இடத்திலிருந்து தற்போது எவ்வளவு தொலைவில் எத்திசையில் நிற்கிறார்? நமக்கு தேவை AF கான தூரம். BC கான தூரம் 30. இதுல DE தூரத்தை கழிச்சிட்டோம்னா நமக்கு AF கிடைச்சிரும். 15 மீட்டர். எத்திசையில் நிற்கிறார்? தெற்கு திசையில் நிற்கிறார். அவர் ஆரம்பித்த இடத்திலிருந்து தற்போது 15 மீட்டர் தொலைவில் தெற்கு திசையில் நிற்கிறார். 15 மீட்டர் தெற்கு டிக் பண்ணிக்கோங்க. ஷாலினி என்பவர் மேற்கு நோக்கி திரும்பியுள்ளார். பின்னர் 45 டிகிரி அளவில் கடிகார எதிர் திசையில் திரும்பி, அதாவது தென்மேற்கு திசைக்கு திரும்பி, மீண்டும் கடிகார திசையில் 180 டிகிரி திரும்பினால் அவர் தற்போது எத்திசையை நோக்கி நிற்பார்? கடிகார திசையில 180 டிகிரி திரும்புறாரு அப்படின்னா வடகிழக்கு திசைக்கு அவர் போயிருவார். ஆன்சரை பாருங்க, வடகிழக்கு இருக்கா? டிக் பண்ணிக்கோங்க. அவர் தற்போது வடகிழக்கு நோக்கி நிற்பார். எக்ஸ் என்பவர் 10 மீட்டர் கிழக்கு திசையில் சென்று பின்னர் கடிகார திசையில் 90 டிகிரி திரும்புகிறார். கிழக்குக்கு கடிகார திசை 90 டிகிரினா தெற்கு திசை 8 மீட்டர் நேராக செல்கின்றார். மீண்டும் 90 டிகிரி கடிகார திசையில திரும்புறார். கடிகார திசையில 90 டிகிரி திரும்பினா இப்ப மேற்குக்கு வந்தாச்சு. 16 மீட்டர் நேராக செல்கிறார். எனில் அவர் புறப்பட்ட இடத்திலிருந்து எத்திசையில் இருப்பார்? கேள்வி இதுதான். இப்ப அவர் ஆரம்பிச்ச புள்ளியிலிருந்து ஏ எந்த திசையில இருக்குன்னு பாருங்க. தெற்குக்கும் மேற்குக்கும் நடுவுல இருக்கு. அப்ப இது தென்மேற்குன்னு சொல்லலாமா? தென்மேற்கு திசை. ஆப்ஷன்ல இருக்கா? இருக்கு. டிக் பண்ணிக்கோங்க. அவர் புறப்பட்ட இடத்திலிருந்து தென்மேற்கு திசையில் நிற்கின்றார்.
கமல் என்பவர் 10 மீட்டர் கிழக்கு நோக்கி சென்று வலதுபுறம் திரும்பி, கிழக்குக்கு வலதுபுறம் தெற்கு 10 மீட்டர் சென்று பின்னர் ஒவ்வொரு முறையும் தனது இடப்புறமாக முறையே 5, 15 மற்றும் 15 மீட்டர்கள் செல்கின்றார். அப்ப 3 தடவை திரும்புறார். தெற்கிலிருந்து 5 மீட்டர் கிழக்கு நோக்கி திரும்புறார். கிழக்கிலிருந்து 15 மீட்டர் வடக்கு நோக்கி திரும்புறார். வடக்கிலிருந்து 15 மீட்டர் மேற்கு நோக்கி திரும்புறார். அவர் தற்போது புறப்பட்ட இடத்திலிருந்து எவ்வளவு தொலைவில் உள்ளார்? AF இந்த ரெண்டுக்குமான தூரம் தான் தேவை. DE நீளம் 15 மீட்டர், அதே நேரம் CBயோட நீளம் 10 மீட்டர். ரெண்டையும் கழிச்சுட்டா நமக்கு AF கிடைச்சிருமா? ஸோ AF 5 metre. அவர் புறப்பட்ட இடத்திலிருந்து 5 மீட்டர் தொலைவில் உள்ளார். டிக் பண்ணிக்கங்க 5 மீட்டரை. சர்வேஷ் தனது வீட்டிலிருந்து மேற்கு திசையில் 3 கிலோமீட்டர் தூரம் சென்று பின்னர் தனது வலதுபுறம் திரும்பி மேற்குக்கு வலதுபுறம் வடக்கு 3 கிலோமீட்டர் தூரம் செல்கிறார். பின்னர் மீண்டும் வலதுபுறம் திரும்பி, அதாவது கிழக்கு நோக்கி 7 கிலோமீட்டர் தூரம் பயணம் செய்து தனது பள்ளியை அடைகிறார். அவரின் வீட்டிற்கும் பள்ளிக்கும் இடைப்பட்ட தொலைவு யாது? இப்ப இங்க ஏபியினுடைய தூரம் 3 கிலோமீட்டர், ஏசியினுடைய தூரம் 4 கிலோமீட்டர். செங்கோண முக்கோணம் உருவாயிருக்கு. பிசிக்கான தூரத்தை பித்தாகரஸ் தேற்றத்தை பயன்படுத்தி கண்டுபிடிக்க போறோம். ஸோ பிசிக்கான தூரம் 5 கிலோமீட்டர். அவரின் வீட்டிற்கும் பள்ளிக்கும் இடைப்பட்ட தொலைவு 5 கிலோமீட்டர் ஆகும். டிக் பண்ணிக்கலாமா? நான் ஒரு பூங்காவின் மையத்தில் நின்று கொண்டிருக்கிறேன். நான் கிழக்கு திசையை நோக்கி நின்றேன். சுரேஷ் தென்மேற்கு திசையை நோக்கியும், அதே வேளையில் முகேஷ் வடமேற்கு திசையை நோக்கியும், ராஜா வடகிழக்கை நோக்கியும் நிற்கின்றனர். நாங்கள் ஒவ்வொருவரும் 90 டிகிரி கடிகார திசையில் திரும்புகிறோம் எனில் தற்போது நான் நோக்கும் திசை என்ன? நான் கிழக்கு திசையிலிருந்து கடிகார திசையில 90 டிகிரி திரும்பினா தெற்கு நோக்கி போவேன். அப்ப நான் நிற்கிற திசை என்ன? தெற்கு தான். ஸோ தெற்க டிக் பண்ணிக்கலாமா? தற்போது நான் நிற்கும் திசை தெற்கு ஆகும். ஒருவர் 24 மீட்டர் உயரமுள்ள கொடிமரத்தின் அடியிலிருந்து கிழக்கு திசையில் 7 மீட்டர் தூரம் செல்கின்றார். அங்கிருந்து கொடிமரத்தின் உச்சியை பார்க்கின்றார். எனில் அவருக்கும் கொடிமரத்தின் உச்சிக்கும் இடைப்பட்ட தொலைவு யாது? இங்க ஒரு செங்கோண முக்கோணம் உருவாயிருக்கு. பித்தாகரஸ் தேற்றம் தான் பயன்படுத்தணும். நான் கண்டுபிடிக்க வேண்டியது பிசிஏ.
ஏசியின் அளவு 7 மீட்டர், ஏபியின் அளவு 24 மீட்டர். பித்தாகரஸ் தேற்றத்தை நான் யூஸ் பண்றேன் அப்படின்னா BC square is equal to AB square plus AC square. 576 plus 49 625. ரெண்டு பக்கமும் வர்க்கமூலம் எடுத்துட்டா BC is equal to 25 metre. அவருக்கும் கொடிமரத்தின் உச்சிக்கும் இடைப்பட்ட தொலைவு 25 மீட்டர் ஆகும். 25 மீட்டரை டிக் பண்ணிக்கலாமா? தென்கிழக்கு என்பது கிழக்கு திசை எனவும், வடமேற்கு என்பது மேற்கு திசை எனவும், தென்மேற்கு என்பது தெற்கு திசை எனவும் அழைக்கப்பட்டால் வடக்கு திசை எவ்வாறு அழைக்கப்படும்? உண்மையான திசைகள்ல நாம கற்பனை செஞ்சிருக்கிற திசைகளை கடிகார சுற்றுல 45 டிகிரி நகட்டுங்க. தென்கிழக்க கிழக்குன்னு வச்சுக்கிறீங்க, வடமேற்க மேற்குன்னு வச்சுக்கிறீங்க. இப்ப தென்மேற்கு என்பது தெற்கு திசை என்று அழைக்கப்பட்டால் வடக்கு திசை என்னவா இருக்கும்? இப்ப வடக்குக்கு நேர இருக்கிறது என்ன? வடமேற்கு. வடக்கு திசையானது வடமேற்கு என அழைக்கப்படும். வடமேற்கு ஆப்ஷன்ல இருக்கா? டிக் பண்ணிக்கோங்க. இரு நபர்கள் எதிரெதிர் திசையில் முதுகுப்புறம் ஒட்டியவாறு அமர்ந்துள்ளனர். முதல் நபரின் முகம் தெற்கு நோக்கி உள்ளது. இரண்டாவது நபரின் இடது கையானது எத்திசையை நோக்கி அமையும்? முதல் நபரின் முகம் தெற்கு நோக்கி இருக்குன்னா இரண்டாவது நபரின் முகம் வடக்கு நோக்கி இருக்கும். வடக்கின் இடது பக்கம் மேற்கு. அப்ப இடது கை எங்க தான் இருக்கும்? மேற்கு பக்கம் தான் இருக்கும். மேற்க டிக் பண்ணிக்கோங்க. இரண்டாவது நபரின் இடது கையானது மேற்கு திசையை நோக்கி அமையும். ஒரு கடிகாரம் 4:30 மணி என காட்டுகிறது. நிமிடமுள் கிழக்கு திசையை நோக்கி இருந்தால் மணிமுள் எத்திசையில் இருக்கும்? இப்ப நிமிடமுள் கிழக்குல இருக்குன்னு சொல்லிட்டாங்க. 4:30ங்கிறத காட்டுகிற கடிகாரத்தை கரெக்டா நிமிடமுள் கிழக்கு திசையில இருக்கிற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணுங்க. அப்படி பண்ணா மணிமுள் எந்த பக்கம் இருக்கு? வடக்குக்கும் கிழக்குக்கும் நடுவுல இருக்கா? அப்ப வடகிழக்குல இருக்குன்னு சொல்லலாமா? வடகிழக்கு சரியான விடை. டிக் பண்ணிக்கலாமா? சாதாரண நிலையிலிருந்து திசைகள் 90 டிகிரி அளவு எதிர்கடிகார திசையில் நகர்ந்துள்ளது. எனவே மணிமுள் சரியாக வடகிழக்கு திசையில் இருக்கும்.
ஒரு நாள் காலையில் ரவி மற்றும் ராஜு இருவரும் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்தவாறு சந்தித்துக் கொள்கின்றனர். அப்போது ராஜுவின் நிழல் ரவியின் இடதுபுறமாக விழுந்தால் ரவி தற்போது எத்திசையை நோக்கி நிற்கின்றார்? கவனிங்க, காலை நேரம், சூரியன் கிழக்கு பக்கம் இருக்கும், நிழல் மேற்கு பக்கம் விழும். ராஜுவின் நிழல் ரவியின் இடது பக்கமா விழுகுது. அப்ப ரவியின் இடது பக்கம் மேற்கு. அப்படின்னா ரவி ஃபேஸ் பண்ணிருக்கிறத பாருங்க, ரவி வடக்கு நோக்கி பார்க்கிறார். வடக்க டிக் பண்ணிக்கோங்க. ராஜுவின் நிழல் ரவியின் இடதுபுறமாக விழுந்தால் ரவி தற்போது வடக்கு திசையை நோக்கி நிற்கின்றார். ஒரு கடிகாரம் 3 மணி என காட்டினால் நிமிடமுள் மேற்கு திசையை நோக்கி காட்டுகிறது எனில் மணிமுள் எத்திசையில் இருக்கும்? அப்ப சாதாரண நிலையில இருக்கிற கடிகாரத்தை பாருங்க, 3 மணி, அதை 90 டிகிரி ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல நம்ம திருப்பணும்னா நிமிடமுள் மேற்கு திசையை நோக்கி போயிருமா? மணிமுள் எந்த பக்கம் இருக்கு? வடக்கு திசையில இருக்கு. சாதாரண நிலையிலிருந்து திசைகள் 90 டிகிரி அளவு எதிர்கடிகார திசையில் நகர்ந்துள்ளன. எனவே மணிமுள் சரியாக வடக்கு திசையில் இருக்கும். வடக்க டிக் பண்ணிக்கோங்க. ஒரு கடிகாரம் பகல் 12 மணியை காட்டுகின்றது. அக்கடிகாரத்தின் நிமிடமுள் தெற்கு திசையை காட்டுகிறது எனில் அதே நேரத்தில் மணிமுள் காட்டும் திசை என்ன? 12 மணி அப்படின்னா ரெண்டு முள்ளும் ஒரே இடத்துல தான் நிக்கணும். இப்ப நிமிடமுள் தெற்கு திசையை காட்டுச்சுன்னா மணிமுள்ளும் எதைத்தான் காட்டும்? தெற்கு திசையை தான் காட்டும். சாதாரண நிலையில திசைகள் 180 டிகிரி அளவு கடிகார எதிர் திசையில நகர்ந்துள்ளது. எனவே மணிமுள் சரியாக தெற்கு திசையில தான் இருக்கும். தெற்க டிக் பண்ணிக்கலாம்.